அனைவருக்கும் வணக்கம். நம்ம எஸ்எஸ்சி ஜிடியுடைய ஆன்சர் கீ நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஆன்சர் கீழே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம சென்டருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு இருபத்தஞ்சு பேரை வச்சு ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். உங்களுக்கு தெரியும், எஸ்எஸ்சினா நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தான் எடுப்போம் அப்படின்றது தெரியும். இருபத்தஞ்சு பேர் எடுத்திருந்தோம். இருபத்தஞ்சு பேருக்குமே ஒரு செல்ஃப் ஒரு டார்கெட் கொடுத்துருந்தோம். இந்த ஆன்சர் கீ பார்க்குறதுக்கு முன்னாடி மினிமம் உங்களுடைய ரா ஸ்கோர் வந்து உமன்ஸாக இருந்தால் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வேணும், மென்னாக இருந்தால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் வேணும் ரா ஸ்கோர் அப்படின்ட்டு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்களாவே ஒரு டார்கெட் கொடுத்துருந்தோம். பட் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு எல்லாருமே நல்ல முயற்சி செஞ்சாங்க. பட் ஒரு நாலு நபர்களால் அதை செய்ய முடியலை. பட் ரிமைனிங் ஒரு twenty one to twenty two அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டாங்க. கேர்ள்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே ரா ஸ்கோர் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. பாய்ஸில் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே மெஜாரிட்டி வந்துட்டாங்க. ஒரு சிலர் பர்டிகுலராக ஒரு மூணு பேர் தவற விட்டாங்க. கேர்ள்ஸில் ஒரு பொண்ணு தவற விட்டுருக்கு. ஸோ பட் அவங்களுக்கு ரிசல்ட் வராது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் தான் சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் சொல்லிட்டு இருக்கிறேன். பட் அதுக்கு மேலேயும் போகலாம், அதுக்கு கீழேயும் வரலாம். பட் அவங்க எல்லாருமே வந்து ஃபிசிக்கல் ரிசல்ட் வந்தால் ஓடி முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள கேண்டிடேட்ஸ். ஸோ அவங்கள பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. மேபி அவங்களுமே ஒரு சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைனில் இருக்கிறாங்க, சிக்ஸ்டி சிக்ஸ் டு சிக்ஸ்டி எயிட்டில் நார்மலைசேஷன் வரும்போது மேபி அவங்களே ஜம்ப் ஆகலாம். ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எஸ்எஸ்சி ஜிடி வகுப்புகளுக்கு பாடம் எடுத்து உதவிய என்னுடைய சீனியர் மாணவர்கள், அதாவது பிசி ஓவரால் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் திரு ராஜு, இந்த கிளாஸுடைய இந்த பேட்சுடைய டாப்பர் அதிஷா, பிஎஸ்எஃப் செலக்ட் ஆகிருக்கிற என்னுடைய ஸ்டூடெண்ட் பொன்ராஜ், பிசி ஓவராலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திரு ராகுல், நம்மளுடைய சீனியர் ஸ்டூடெண்ட் முத்துசங்கர், இவங்க எல்லாருக்குமே இந்த பேட்சை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நல்ல மார்க் எடுக்க வச்சதுக்கு முதல் thanks. அதுக்காக தான் இந்த வீடியோ. ரெண்டாவது, என்னுடைய உழைப்புகள், அதாவது நம்ம இலவசமாக பயிற்சி கொடுக்குறோம், நம்மளால் முடிஞ்ச வசதிகளை ஏற்படுத்தி ப கொடுக்குறோம், நைட் கிளாஸஸ் எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் நம்ம கிளாஸ் வச்சாலும் மார்னிங் ஆறு மணிக்கு தொடங்கி நைட்டு பதினோரு மணி வரை கிளாஸ் நடத்தணும். அவ்வளோ நடத்தினாலும் சிறிது கூட தொய்வு இல்லாமல் நம்ம இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா ஃப்ரீ கிளாஸ் தானே, எதுக்கு நம்ம போகணும்னு சொல்லி வேண்டாம் வெறுப்பாக கூட இருக்கலாம். பட் அப்படி இல்லாமல் ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்கன்னு இல்லாமல் ஈவன் கேர்ள்ஸ் வரைக்கும் நைட்டு பதினோரு மணி வரை உட்காந்து இந்த கிளாஸஸை இது பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அந்த உழைப்புடைய பிரதிபலன் தான் இப்போ கேர்ள்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஆல்மோஸ்ட் இல்லை மெஜாரிட்டி சிக்ஸ்டி ஃபைவ் போயிருக்கிறீங்க. பாய்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருமே செவன்ட்டி ஃபைவ் தாண்டிட்டீங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம கிளாஸுடைய ஃபஸ்ட் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிஷா.
நூற்றி பத்து ரா ஸ்கோர் வருது கேர்ள்ஸில். பாய்ஸில் ஃபஸ்ட் மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி எயிட் இருக்குது, அடுத்து நைன்ட்டி ஃபோர் இருக்குது. ஸோ லைக் வைஸ் நைன்ட்டிக்கு மேலே மட்டுமே நமக்கு ஒரு மூணு பேரும், ஹண்ட்ரடுக்கு மேலே ஒருத்தரும் இருக்கிறாங்க. ஸோ ஒன்பது பேர் எயிட்டிக்கு மேலே இருக்கிறாங்க. செவன்ட்டி ஃபைவ் அண்ட் அபோவ் மீதி எல்லாருமே. So each and every time Kanyakumari மாவட்டத்துடைய most powerful centre அப்படின்றத ப்ரூவ் பண்ணி என்னுடைய கௌரவத்தை ஒவ்வொரு முறையும் படிக்குப்படி மேலே ஏற்றிட்டு போயிட்டுருக்கிற என்னுடைய மாணவர்களுக்கும் எனக்கு வகுப்படுத்தி தரக்கூடிய ஒவ்வொரு சீனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த தருணத்தில் ஒவ்வொருத்தரும் ரிசல்ட்ஸ் கட் ஆஃப் நம்ம நினச்ச மாதிரி வந்து ஓவரால் வரைக்கும் போய் இந்த வேலையை எடுக்கணும் அப்படின்றதுக்கு இறைவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். ஸோ நம்மளால் முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஃபிசிக்கல் நமக்கு கை வந்த கலை, ரிட்டன் தான் நமக்கு கொஞ்சம் ஒர்க் ஆகாமல் இருந்துட்டு இருந்துச்சு. பட் நம்ம இந்த தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ளூ பிரிண்ட்டை டீகோட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே வந்துருச்சு. ஸோ ஃபிசிக்கல் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே நம்ம ஆல்ரெடி ஒன் மந்த் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபிசிக்கல் மெஜாரிட்டி முடிச்சுட்டாங்க. ஸோ முடிக்காத ஒரு சிலரையும் நம்ம பரீட்சைக்கு முன்னாடி முடிச்சிருவோம். ஒரு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வெளியே இருந்து வந்திருக்கிறாங்க, செல்ஃபாக படித்தவங்க வந்திருக்கிறாங்க. பட் அவங்களே நம்ம ஸ்டூடெண்ட்டாக தான் ட்ரீட் பண்ணுவோம். சொந்தமாக படித்தவங்கள, வெளி சென்டரில் படித்தவங்கள மட்டும்தான் நம்ம கொஞ்சம் அட்மிஷன் கொஞ்சம் சூழ்நிலையை பொறுத்து கொடுப்போம். மற்றபடி சொந்தமாக படிக்கிறவங்களுக்கு என்றைக்குமே இந்த சென்டர் திறந்து தான் இருக்கும். அதாவது ஃபீஸ் கட்டி படிக்க வசதி இல்லை, எனக்கு சூழல் சரியில்லை அப்படின்றவங்களுக்காக முன்னுரிமை கொடுக்கப்படுறதுக்காக தான் இந்த சென்டர் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தது போக மீதி இருக்கிற இடங்களுக்கு மட்டும்தான் மற்றவங்களுக்கு இங்கே நம்ம இடம் கொடுக்குறோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ திரும்ப திரும்ப க மாநிலத்துடைய கடைசியில் இருக்கக்கூடிய இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எங்களுடைய சிஸ்டத்தையும் எங்களையும் நம்பி வந்த ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நன்றி. மிக விரைவில் தமிழ்நாடு போலீஸ் கான்ஸ்டபிள் ஓவரால் வந்ததும் இதே மாதிரி ஒரு இருபது அப்பாயின்மெண்ட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓ அதுக்கு முன்னாடி நாங்கள் கேர்ள்ஸ் அறுபத்தஞ்சு இருந்தால் ஃபிசிக்கல் பண்ணுறோம், பாய்ஸ் எழுபத்தஞ்சு இருந்தால் ரா ஸ்கோர் இருந்தால் ஃபிசிக்கல் பண்ணுறோம். ஸோ இது கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எங்களுக்கு நாங்கள் ஒரு செல்ஃப் டார்கெட் வச்சுருக்கோம், அறுபத்தஞ்சு இருந்தால் பண்ணுவோம், கேர்ள்ஸ் எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சும் பாய்ஸ் எழுபத்தஞ்சு இருந்தால் பண்ணுவோம். ஸோ நீங்கள் மற்ற சென்டருடைய போலிங் இதெல்லாம் பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. பட் இது நான் யாருக்காகவும் கருத்து திணிப்புக்காக சொல்லலை, எங்கள் சென்டருடைய நிலவரம். So all the best everyone. R P F வரப்போகுது, தமிழ்நாடு போலீஸ் எஸ்ஐ வரப்போகுது, கான்ஸ்டபிள் வரப்போகுது, எஸ்எஸ்சி எஸ்ஐ ரிட்டன் எக்ஸாம் வரப்போகுது, குரூப் ஃபோர் வரப்போகுது. ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டு தான். இந்த வருஷத்துக்குள்ளே எல்லாருமே வேலைக்கு போயிடணுன்ட்டு இறைவனை பிரார்த்திக்கிறோம். All the best, thank you.